இன்றைக்கு வந்து இலங்கையினுடைய சுதந்திர தினம் ஒரு கரிநாளாக நாங்கள் இன்றைக்கு பிரகடனம் செய்து
தேதி தொழிலுக்கு போய்க்கல காணாமல் போனது, கடல் படை பிடிச்சது. இந்த நாலு பிள்ளைகளோட இருந்து கண்ணீரும் சோறும் சாப்பிட்டேன்னா எங்கே இருந்தாலும் வருவாருன்ட்டு நான் இதுவரைக்கும் காத்து கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் எனக்கு எந்த பதிலும் இல்லை.
எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கின்றோம்.
தற்போது புதிதாக முளைத்து தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே தானும் ஒரு போராளி என்ற நினைப்பிலே திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தனக்கு தந்தை என்று சொல்லுகின்ற போது கூட நற்குழு கூட்டத்திலே அவர் அரசாங்கம் சார்ந்து பேசியிருக்கின்றார். எங்களுக்கு இழப்பீட்டினையும் அதுக்குரிய பரிகாரங்களையும் செய்தால் காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டத்தை அடக்கிவிடலாம், இல்லாது ஒழித்து விடலாம் என்று. அவருடைய படிப்புக்கு ஏற்ற வகையில் அவர் இந்த வார்த்தைகளை வெளிவிட இல்லை. இலங்கை அரசு சார்ந்து பேசுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் அவர் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தை தரப்பை அவர் எங்கேயும் பேசக்கூடாது என்பதையும் இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றோம். உண்மையாகவே எங்களுடைய பெருந்தலைவனுடைய அந்த நாமத்தை சொல்வதற்கே அவர் தகுதியற்றவர். எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் தலைவர் வளர்ப்பிலே வளர்ந்த எங்களுடைய பிள்ளைகள் பெருமதியானவர்கள். அவர்
உயிரோட இருக்கணுமா இல்லையா? உயிரோட இருந்தா உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும்.
உண்மையை நீதியையும் கண்டறியும் மட்டும் எங்களுடைய உடலில் உயிருள்ள வரைக்கும் இந்த போராட்டம் நிலைக்கும். சர்வதேசத்தின் நீதியை நாங்கள் பெற்றேறிடுவோம்.
காணாமலாக்கப்பட்டிருந்தால் யார் காணாமலாக்கினது? அவர்களை கொலை செய்திருந்தால் யார் செய்தது? கொலை செய்தவனை தூக்கிலிட வேண்டும்.
ஆனால் இது தமிழர்களுக்குரிய ஒரு இன்றைக்கு வந்து இலங்கையினுடைய சுதந்திர தினம் ஒரு கரிநாளாக நாங்கள் இன்றைக்கு பிரகடனம் செய்து அதை செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்திருந்தாலும் இன ரீதியாக தமிழர்கள் அன்று தொடக்கம் இன்று வரை அடக்கி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற வகையில் நாங்கள் இதை ஒரு கரிநாளாக இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனம் செய்து இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் கரிநாளாக கூறுவதனுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே எங்களுடைய அரசியல் தீர்வுகள், இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்குரிய உறவுகளுக்குரிய தீர்வுகளை தர வேண்டும் மற்றும் இந்த ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும் முதலான விடயங்களை வலியுறுத்தித்தான் பிரதானமாக இன்றைக்கு இந்த யுத்தத்தின் பின்னராக இன்று வரைக்கும் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்குரிய எந்த ஒரு வகையிலும் தீர்வில்லாத நிலையில் அதை வலியுறுத்தியும் இந்த கரிநாள் பிரகடனத்தை செய்துள்ளோம்.
தற்போது புதிதாக முளைத்து மக்களுடைய முழு தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே தானும் ஒரு போராளி என்ற நினைப்பிலே பல விடயங்களை திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே யாழ் மாவட்டத்திலே மட்டுமல்ல, கிளிநொச்சி மாவட்டத்திலும் அவருக்கு நிறைவான எங்களுடைய வாக்குகளை மக்கள் அளித்திருக்கின்றார்கள். தங்களுடைய வாக்குகள் அளித்து பாராளுமன்றம் தமிழ் தேசியம், தமிழ் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தனக்கு தந்தை என்று சொல்லுகின்ற போது கூட நாங்கள் உண்மையாகவே அவர் ஒரு தேசியத்தை விரும்பி தேசியத்தோடு பயணிக்கின்ற ஒருவராகத்தான் நாங்கள் பார்த்திருந்தோம். சென்ற செயற்குழு கூட்டத்திலே அவர் அரசாங்கம் சார்ந்து பேசியிருக்கின்றார். எங்களுக்கு இழப்பீட்டினையும் அதுக்குரிய பரிகாரங்களையும் செய்தால் காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டத்தை அடக்கிவிடலாம், இல்லாது ஒழித்து விடலாம் என்று அவருடைய நினைப்பு, அவருடைய படிப்புக்கு ஏற்ற வகையில் அவர் இந்த வார்த்தைகளை வெளிவிட இல்லை. எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து மக்களுடைய ஆதரவை பெற்று பாராளுமன்றம் எங்கள் தயவாலேயே அங்கே சென்று எங்களுக்காக பேச வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து ஒருமித்து எங்களுடைய பெருமதியான வாக்குகளை அளித்து அங்கே அனுப்பின இடத்திலே அவர் இலங்கை அரசு சார்ந்து பேசுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் அவர் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்த தரப்பை அவர் எங்கேயும் பேசக்கூடாது என்பதையும் இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றோம்.
அந்த தையிட்டி விவகாரத்தில் அந்த உறவுகளை இதுவரைக்கும் சந்தித்து கதைக்காம தன்னிச்சையா முடிவு சொல்லுகிறார். அதே போல உங்களையும் இதுவரையும் சந்தித்து கதைச்சவர் அந்த அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி. ஆனால் சந்திச்சு கதைச்சுட்டு கருத்து சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் சந்திச்சு கதைக்கலன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை சந்திச்சு கதைச்சவர் இதுவரை?
உண்மையிலே தேசியத்தை நேசித்து தேசியத்தோடு அன்றிலிருந்து இன்று வரை பாராளுமன்றம் சென்று பயணித்தவர்கள் எங்களோடு இன்று இந்த இடத்திலே நின்றிருக்கின்றனர். அவர்கள்தான் உண்மையாகவே தமிழையும் தமிழ் தேசியத்தையும் மக்களையும் நேசிக்கின்ற தலைவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். திரு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எங்களுடைய எந்த விதமான எங்களுடைய வலிகளை வேதனைகளை உணராத போது உண்மையாகவே எங்களுடைய பெருந்தலைவனுடைய அந்த நாமத்தை சொல்வதற்கே அவர் தகுதியற்றவர். ஆகவே அவர் வந்து இந்த விடயத்தை அந்த செயற்குழு கூட்டத்திலே என்ன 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 துணிவோடு அவருக்கு எந்த விதமான இழப்புகள் இருக்கோ இல்லையோ அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரம் எங்களுடைய அந்த அமைப்பிலே இருந்து சம்பளம் பெற்றவர்களாகத்தான் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் சகோதரர்கள் இருந்திருப்பார்கள். நாங்கள் அரசியலுக்கு அப்பாலே நிற்கின்றோம். எங்களுக்கு அரசியல் ஞானம் இல்லை. நாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பாக நின்று நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த தூய்மையான போராட்டத்துக்கும் நீதிக்குமாக நாங்கள் தெருவிலே நிற்கின்ற போது அவர் அந்த எங்களுடைய அந்த விடயத்தை எடுத்து பேசுவதே தப்பு. அதற்கு காரணம் அவர் உண்மையாகவே தமிழ் மக்களை நேசித்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் இந்த நேரத்தில் எங்களோட கலந்து கொண்டிருப்பார். அதை விட ஏற்கனவே இந்த தன்னுடைய வார்த்தைகளை விட முதல் எங்களோடு அவர் கலந்துரையாடி இருப்பார். அப்படி எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு அரசியல் சார்ந்து விகாரியை பற்றி பேசுகின்றார். இன்றைக்கு நானும் என்னுடைய காணியை இழந்துதான் இன்றைக்கு என்னொரு இடத்துல என்னுடைய குடிமனையை அமர்த்தி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு எத்தனையோ வருட காலமாக வலம்புரி நடவடிக்கையோடு நான் என்னுடைய மண்ணை விட்டு வந்தேன். நான் பிறந்து தவழ்ந்து வந்த மண் இன்றைக்கும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. அந்த வலிகளோடும் வேதனைகளோடும் அதை விட இந்த உயிர்களுக்கு மேலான உறவுகளை நான் ஒன்றிணைத்து தேடிக்கொண்டிருக்கின்ற போது அவர் இப்படியான கருத்துக்களை வெளியிடுவது அவருக்கு என்ன, எங்களுடைய பூமியை பற்றியே அவருக்கு விளங்காம இருக்கலாம். காரணம், அவர் கொழும்பு வழியை படிச்சிருக்கலாம், வெளிநாடுகளில் படிச்சிருக்கலாம், அவர் தன் கல்வி அறிவை எங்கே எங்கேயோ போய் எல்லாம் பெற்றிருக்கலாம்.
ஆகவே எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் இந்த மண்ணின் மகிமையும் உணர்ந்தவர் தான் அதுக்கு பேச முன்வரவர். எங்களுடைய அந்த மாமனிதருடைய வார்த்தைகளையும் அவர் பின்பற்றின அந்த வழிகாட்டலையும் அவர் வச்சு தன்னை ஒரு ஆதரவாளர், தான் மக்களுக்கு ஒரு ஆதரவாளனாக வந்தாரே ஒழிய, அப்படி உண்மையாகவே தலைவரை எங்கண்ட மாமனிதரை நேசித்தவராக இருந்தால் அவர் இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லி இருக்க மாட்டார். எங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் தலைவர் வளர்ப்பிலே வளர்ந்த எங்களுடைய பிள்ளைகள் பெருமதியானவர்கள். அவர்களை யாரும் விலை பேச முடியாது. நாங்கள் அவர்களை எங்கேயும் நாங்கள் விலை பேச முடியாத அளவுக்கு தான் இந்த போராட்டத்தை தனித்துவமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பெருமதியான பிள்ளைகளுக்கு இழப்பீடு கொடுக்க அர்ச்சுனா ராமநாதனோ அல்லாத இலங்கை அரசோ எவராலுமே விலை பேச முடியாது. அதுக்கான பரிகாரம் அவர்களால் செய்யவும் முடியாது. உண்மையை நீதியையும் கண்டறியும் மட்டும் எங்களுடைய உடலில் உயிருள்ள வரைக்கும் இந்த போராட்டம் நிலைக்கும். சர்வதேசத்தின் நீதியை நாங்கள் பெற்றேறிடுவோம்.
இன்றைக்கு திரண்ட மக்கள் அவருக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சலுகைகளுக்காகவோ அல்லது அற்பமான பதவிகளுக்காகவோ காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்ல. இனத்தினுடைய விடுதலைக்காக, உரிமைக்காக காணாமலாக்கப்பட்டவர்கள். அவர்களினுடைய உறவுகளும் அதே தாகத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் கேட்பது அற்பமான நட்ட ஈட்டை அல்ல, சலுகைகளை அல்ல. சில நேரங்களில் சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகைகள் பெரிதாக இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்பது தங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது, அவ உயிரோட இருக்கணுமா இல்லையா, உயிரோட இருந்தா உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டிருந்தால் யார் காணாமலாக்கிறது? அவர்களை கொலை செய்திருந்தால் யார் செய்தது? கொலை செய்தவனை தூக்கிலிட வேண்டும். அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். நாங்கள் கேட்பது நீதியை, நட்ட ஈட்டை அல்ல. உயிருக்கு பெறுமதி கிடையாது. தமிழர்களினுடைய விடுதலை போராட்டம் சலுகைகளுக்கான போராட்டம் அல்ல, நட்ட ஈட்டுக்கான போராட்டம் அல்ல. இதை தமிழர்களினுடைய விடுதலை போராட்டத்தை அறியாத சிலர் கொச்சைப்படுத்துவது வேதனையான விடயம். அவர்கள் திருந்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அல்லது மக்களும் நாங்களும் திருந்துவோம்.
மக்களால் கிட்டத்தட்ட
அவரிடமிருந்து நாங்கள் அதை விட பெரிதாக ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் தேர்தல் காலத்திலே ஒருக்கா சொல்லியிருந்தவர், டக்ளஸ் தேவானந்தா தான் மிகச்சிறந்த தலைவர். தன்னுடைய ஒவ்வொரு வீடியோலையும் அவர் இராணுவத்துக்கு நன்றி செலுத்தாமல் வணக்கம் செலுத்தாமல் முடிச்ச வரலாறு கிடையாது. உண்மையை சொல்ல போனால் இப்படியானவர்கள் அரசினுடைய இராணுவத்தினுடைய இரகசிய முகவர்களாக எமது மண்ணிலே வளர்க்கப்படுகிறார்கள். இது எங்கட மக்கள் விளங்கிக் கொள்வோம். அவருடைய கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம். தையிட்டியில காணியம் பறிகொடுத்த மக்கள் நேற்றைய தினம் அதற்கு முந்த நாளெல்லாம் பகிரங்கமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் எதிர்பார்க்கிறது வந்து எங்களுடைய காணியை, எந்த காணி சொல்லுவார்கள், உணர்வு பூர்வமான பெருமதி இருக்கு. எந்த பிள்ளை, இந்த அம்மா என்னத்துக்கு போராடுறா? தன் உறவுக்காக. இந்த உறவுக்கு பதிலாக இன்னொரு உறவை தாரணும்னா ஏற்பார்களா?
எந்த காணிக்கு ஒரு பெருமதி இருக்கு ஐயா, அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது சலுகைகளுக்காக அரசியல் செய்பவர்களுக்கு விளங்காது, டிக்டாக் அரசியல் செய்பவர்களுக்கு விளங்காது, காருக்குள்ள இருந்து படம் காட்டுறாக்களுக்கு விளங்காது. களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கும், மக்களோட வலிகளை புரிய வேண்டும். அந்த கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு தேசிய தலைவர் 50,000 மாவீரர்களும் வழிகாட்டி போட்டு போயிருக்கிறார். புதுசா வந்தாக்கள் எவருமே எங்களுக்கு கொண்டையும் திசை திருப்ப தேவையில்லை. நாங்கள் அவர்கள் காட்டிய வழியில பயணிக்கிறோம். இடைக்குள்ள வாரார்கள் இடைக்குள்ளேயே போயிருக்கு. இழப்பீட்டை ஏற்கப் போவது கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்கிறது காணாமலாக்கப்பட்டவை என்ன நடந்தது, அவை உயிரோட இருக்கணுமா இல்லையா? உயிரோட இருந்தா உடனடியா விடுவிக்கப்பட வேண்டும். என்ன இடக்கிடையில செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது உங்களுக்கே தெரியும். திருகோணமலையில இருக்கிற கடற்படை முகாமில இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நிலக்கள் பதுங்கு குடிக்குள்ள இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறோம் தகவல் வந்தது. தப்பி வந்த ஒரு சிலரும் தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு என்ன நடந்தது? உயிரோட இருந்தா விடுதலை செய்யுங்கோ, இல்லாட்டி ஏன் இல்லாம போனவன்? யார் கடத்தினது, யார் காணாமல் ஆக்கினது, யார் கொலை செய்தது? குற்றம் இழைத்தவனுக்கு தண்டனையை கொடுங்கோப்பா. இலங்கையில சட்டம் திட்டம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்கள் சர்வதேச விசாரணையை கேட்கிறோம். இந்த அம்மா என்னத்துக்கு இந்த இன்றைக்கு வந்து இந்த தன்னோட உறவுண்ட படத்தை பிடிச்சு கொண்டு நிக்கிறா? அந்த அம்மாவுக்கு இன்றைக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் போராடுறோம். திருப்பவும் சொல்றோம், எங்கட மக்களை திசை திருப்புறத்துக்கு பலர் இறக்கப்பட்டிருக்கிறார். முந்தி அவர்கள் சிங்கள இனத்துல இருந்து வந்தவ, இப்ப எங்கட மத்தியில இருந்து தலைவர்களை திடீர் திடீரென ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி உருவாக்குகிறார். இதை மக்கள் விளங்கிக் கொள்வோம். எங்கட இலட்சியத்துல இருந்து நாங்கள் பின்வாங்க கூடாது. நிச்சயம் ஒரு நாள் எங்களுக்கு நீதி கிடைக்கும். அறம் தோக்கா.
எப்போ காணாம போனீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
இதை முதலே சொன்னா அதுக்கேற்ற மாதிரி வருவேன்.
2008 3ஆம் மாதம் 16ஆம் தேதி தொழிலுக்கு போய்க்கல காணாமல் போனது.
நான் டைம் கொடுக்குறேன்.
கடல் படை பிடிச்சது.
முதலே சொன்னேன்.
இந்த 4 பிள்ளைகளோட இருந்து கண்ணீரும் சோறும் சாப்பிட்டேன்னா எங்கே இருந்தாலும் வருவாருன்ட்டு நான் இது வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு எந்த பதிலும் இல்லை.
என்னென்றாலும் சொல்லுவோம், நாங்க வாரோம்.
வந்து காணாமட்ட நானும் இது வரைக்கும் எங்கெல்லாம் கூட்டம் வைக்கிறார்களோ எங்கெல்லாம் போகிறார்களோ எல்லா இடமும் ஏறி இறங்கினா இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை.
எல்லாம் இனத்துக்காண்டி பேசுவோம்.
இங்கே இருந்தும் வருவாருன்னு நினைச்சு கொண்டு தான் இது வரைக்கும் நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
எவ்வளோ மாமா நீங்கள் இருக்கிறது?
நாங்கள் மன்னார்
மண்ணாலேருந்து வந்து நீங்கள்?
மன்னார் பேசாலையிலிருந்து வந்த நாங்கள்.
சரி.
நான் தானா கிருஷ்ணா. நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஊசி சின்னத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுன் அவர்களோட போட்டியிட்டான். இன்றைக்கு நாங்கள் இந்த சுதந்திர தினத்தினுடைய இந்த கரிநாளுக்குரிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் இங்கே முக்கியமாக வலியுறுத்தக்கூடிய விடயம் என்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கு இந்த யுத்தத்துக்கு பின்னராக இந்த எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக விடுதலைக்காக போராடி வருகிறார்கள். இந்த நிலையிலே கடந்த டிசிசி மீட்டிங்கில் இந்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ரெண்டு விடயங்களை வலியுறுத்தி கூறியிருந்தார். அதில் ஒரு விடயம் வந்து அந்த விகாரை கட்டப்பட்ட காணிக்கு இழப்பீடு கொடுப்பதாக. அந்த மக்களையும் அவர் சந்திக்கவில்லை, ஆனால் கருத்தை கூறியிருந்தார். அதே நேரத்தில் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக கூறியிருந்தார். உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசிக் கொள்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு கதைப்பது என்பது மிக்க ஒரு வேதனையான விடயமும் வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறார். அதோட வந்து இதுவரையில் எந்த ஒரு போராட்டத்துக்கும் அவர் கலந்து கொள்ளலை. இன்றைய நாள் கூட அவரோடு சார்பாக நிற்கிற யாருமே இங்கே கலந்து கொள்ளவில்லை, அவரும் கலந்து கொள்ளவில்லை, அந்த உறவுகளையும் சந்திக்கவில்லை. சந்திக்காமல் அவர்கள் எத்தனையோ வருடங்களாக, இன்றைக்கு கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய நண்பன், என்னுடைய வகுப்பில் படித்த என்னோட பக்கத்து கதிரையில் இருந்த நண்பன் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அந்த நண்பனுடைய உறவுகளும் இங்கே நிற்கிறார்கள். இதே போல 1000 உறவுகள் இங்கே நிற்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு எல்லாம் ஒரே வார்த்தையிலே இழப்பீடு கொடுப்பது என்பது, அவர்கள் இழப்பீட்டுக்காக என்று சொன்னால் அவர்கள் எப்போ வாங்கி கொண்டு சென்றிருப்பார்கள். ஆகவே விரும்பினால் அவர் தன்னுடைய தந்தையை அந்த பிரச்சனையில சம்பந்தப்படுத்தி இருந்தவர் ஒரு முறை அவருக்கு இழப்பீடை வாங்கிக் கொள்ளட்டும். ஆனால் இது என்னுடைய மக்கள் சார்பான என்னுடைய கருத்து, எங்களுடைய மக்களுடைய கருத்து என்னென்னு சொன்னால், இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து இழப்பீடை வழங்குவ கூறுவதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை என்பதை கூறிக்கொள்கிறோம். இதில் இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு சர்ச்சை ஒன்றையும் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்றையும் பரப்பி கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், தையிட்டி விகாரை இடிக்க வாருங்கள் என்று சொல்லியும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் மற்றும் அவர் சார்ந்தவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தியும் இடிக்க அவர் வருவார் என்று சொல்லியும் ஒரு தவறான செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார். உண்மையிலே அது ஒரு அப்பட்டமான ஒரு மிக கேவலமான விடயம். அத்தோடு தன்னுடைய முகநூலிலேயும் இந்த விடயம் தன்னுடைய கருத்துக்களுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை மிகவும் ஒரு அனாவசியமாகவும் நாகரிகமற்ற முறையிலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த தையிட்டி விகாரையை இடிக்க வாருங்கள் என்று சொல்கிறது நாங்கள் யாரும் இடிப்பதாக நாங்கள் சொல்லவில்லை. அதை அரசாங்கம் தான் அதை இடிக்க வேண்டும், சட்ட ரீதியாக இடிக்க வேண்டும் என்பதைத்தான் அங்கே நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் காலகாலமாக. இப்போ இவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டு தமிழண்டா தமிழ் தேசியம் என்று கொண்டும் தமிழீழம் என்று சொல்லிக் கொண்டும் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வகையிலும் அருகதை இல்லை. ஆகவே முடிந்தால் அந்த மக்களோடு வந்து போராட்டத்தில் நிற்கட்டும், கணக்க வேண்டாம். அந்த விகாரை விடயத்தை விட்டு இன்றைக்கு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளோட கூட நின்று அவரால் போராட்டத்துக்கு வர முடியவில்லை. ஆகவே இனிமேலும் இவ்வாறான கருத்துக்களை அவர் கூறுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை வன்மையாக கண்டனங்களுடன் கூறிக்கொள்கிறேன்.